ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், broccoli பொரியல் சுவையாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரெண்டு பெரிய broccoli clean பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் கடாய் வச்சு 1 லிட்டர் தண்ணி விட்டு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் சால்ட் உப்பு சேர்த்துருக்கேன். தண்ணி லைட்டாக சுட்டோன்னே க்ளீன் பண்ண broccoli சேர்த்துடலாம். 2 நிமிஷம் சுடுதண்ணியில் வேகட்டும். வடிகட்டி வச்சிடலாம். பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அடுப்பில் கடாய் வச்சு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். 1 ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடித்ததும் 1 ஸ்பூன் தாளிக்கிற உளுத்தம்பருப்பு, 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு வெங்காயம் கலர் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் வடிகட்டி வச்ச ப்ரக்கோலியை சேர்த்துடலாம். காரத்துக்கு 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் சால்ட் உப்பு சேர்த்துருக்கேன். அடுப்பை சிம் பண்ணி வதக்கி விட்டுடலாம். தக்காளி சாதம், தயிர் சாதத்துக்கு இந்த பொரியல் சூப்பராக இருக்கும். கால் டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை சிம் பண்ணி மூடி வச்சிடலாம். 2 நிமிஷம் கழிஞ்சு பார்க்கலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லது. புரதச்சத்து, இரும்புச்சத்து, நார்ச்சத்து அதிக அளவில் இருக்குது. கண் புரை, கண் பார்வை மங்கல் போன்ற பிரச்சனை வராமல் தடுக்கும். சரும ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது. அதனால் வாரத்துக்கு 2 அல்லது 3 முறை இது மாதிரி broccoli செஞ்சு சாப்பிட்லாம். லைட்டாக தண்ணி இருக்குது, கலந்து விட்டுக்கலாம். போடும்போது நிறைய இருந்த மாதிரி இருந்தது பச்சை பூக்கோஸ். வெந்தோடனே ரொம்ப அளவு கம்மியாக இருக்குது. வெந்து தண்ணியெல்லாம் வத்திருச்சு. மூடி துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்து சாப்பிடும்போது இந்த பொரியல் சுவை சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். broccoli ரொம்ப நல்லது உடம்புக்கு. எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends.